எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலேயே வந்து சென்னை ஃபோட்டோ பின்னாலே வந்து எனக்கு வந்து ரொம்ப எப்படி ஆரம்பித்தாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணதுலேருந்து பார்த்தா இன்றைக்கி வந்து ரீச் ஆகிருக்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். அண்ட் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அப்படின்றது வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத வந்து நம்ம நிறைய என்ன சொல்கிறது, நிறைய உலக நாடுகளை பார்க்குறப்ப தெரியும் அவங்க அந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தராங்க, முக்கியமாக ஆர்டிஸ்ட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தராங்க. இந்த ஆர்ட் அப்படின்றது வந்து மக்களுடைய லைஃப்பில் எப்படி ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருக்கு அப்படின்றது வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம இந்தியாவில் பயங்கரமாக இருந்திருக்கு. ஆனால் மாடர்ன் இந்தியாவில் இப்போ வந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கான ஸ்பேஸ் வந்து ரொம்ப ரொம்ப விலகி மக்களுக்கும் ஆர்ட்டுக்குமான ஒரு தொடர்பு வந்து ஒரு பெரிய ஒரு கேப் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அந்த டைமில் சில இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து உருவாகி மக்களை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே கொண்டு வந்து இப்படி ஒரு ஆர்ட் இருக்குது, இப்படி நம்ம இதுக்குள்ளே வந்து நம்ம பார்க்கலாம், இது இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட் இருக்காங்க, இவங்க என்ன கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ஸோ அதை வந்து எக்ஸிபிட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். இது வந்து ஒரு பெரிய இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஒரு பெரிய பொருட்செலவும் இருக்குது. ஆனால் அந்த பொருட்செலவு வந்து நம்ம இப்போது என்ன சொல்கிறது, ஒரு ரீஃபண்டபிள் கிடையாது. அது முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கிறது தான் வந்து நம்ம செலவு பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய பொறுப்பை எடுத்து இவ்வளோ வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கிற சென்னை ஃபோட்டோ பின்னாலே குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் நிறைய இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்டு இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, it's huge. ஏன்னா வந்து இன்னைக்கு ஜேசி மூலமாக க்யூரேட் பண்ண மூலமாக இன்னைக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டிருக்க ஆர்டிஸ்ட் அவங்களோட ஆர்ட் இருக்குல்ல, பயங்கரமாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய இந்த ஃபோட்டோகிராஃபிஸ் எல்லாம் தேடி தேடி போய் நான் பார்த்துருக்கேன். குறிப்பாக வந்து லைப்ரரியில் நான் போனேன்னா ரெண்டு விஷயம் தான் மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு வந்து நான் தேடுவேன். ஒன்று வந்து பெயிண்டிங், இன்னொன்று வந்து ஃபோட்டோகிராஃபி. ஃபோட்டோகிராஃபி வந்து தேடுறப்ப அதுக்காகவே நான் நேஷ்னல் ஜியோகிராஃபி அந்த புக்ஸ் வந்து நான் நிறைய தேடி வாங்கியிருக்கேன். வாங்கி நான் அந்த ஃபோட்டோகிராஃபிஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்து நான் இன்னும் என்னுடைய பழைய என்னுடைய திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் நான் நிறைய வச்சுருப்பேன். ஏன்னா ஃபோட்டோகிராஃபியை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு காலத்தை நிறுத்துறது, அப்படி காலத்தை நிறுத்தி
அது கூட உறவாடுறது. அது நிறைய பழைய நினைவுகள் மட்டும் கிடையாது, அது ஒரு பெரிய ஒரு கல்ச்சரு, பெரிய கதையை, விஷுவல் சவுண்ட் எதுவுமே இல்லாமல், லைக் என்ன சொல்கிறது, சவுண்டு எதுவுமே ஒரு லைவ் இது மாதிரி எதுவுமே இல்லாமல் வெறும் வந்து ஸ்டாட்டிக்காக ஒரு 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 பாஸ்ட்ல வந்து சொல்லப்படுற ஒரு பயங்கரமான ஒரு ஆர்ட். அந்த ஆர்ட்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் ரெவல்யூஷனரியாக அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க ஃபோட்டோகிராஃபியை. அதுவும் வந்து பெரிய அளவில் ஒர்க் ஆகிருக்கு. பெரிய அளவில் வந்து ரெவல்யூஷனே கிரியேட் ஆயிருக்கு. பல ஃபோட்டோகிராஃபர்ஸை வந்து நம்ம வந்து அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அப்படி ஒரு முக்கியமான கலையை இன்னைக்கு வந்து ஒரு மாடர்ன் இந்தியாவில் மாடர்னாக இருக்கிற நம்மளுடைய மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்க்கறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன். அண்ட் இதில் பங்கு பெற்ற அனைத்து ஆர்டிஸ்டும் வந்து செம்ம சூப்பராக பயங்கரமாக எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வேர்ல்டை வந்து நம்ம வந்து அதுக்குள்ளே நுழையிறது, அதை பார்க்குறது, ஒரு அந்த ஃப்ரேம்குள்ளே வந்து அவங்க ட்ரை பண்ண அப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. அண்ட் வந்து ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் நான் கலந்துக்கிறது. நான் ஆசைப்பட்ட விஷயம் இது, நான் விரும்பிய விஷயம். அது வந்து ஃபோட்டோ பின்னாலே வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களோட சேர்ந்து நான் தொடர்ந்து வந்து இயங்குறதுல எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. இதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் வந்து மக்கள்கிட்ட வந்து பிரபலமாகணும், இது வந்து மக்களோடு சேர்ந்த கலையாக மாறணும். ஏன்னா இது எல்லாமே என்னன்னா மக்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கு. அந்த மக்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறத வந்து நம்ம பிரேக் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா இந்த ஆர்டிஸ்டுக்கான ஒரு மதிப்பு கிரியேட் ஆகும். அவங்க வந்து இந்த ஆர்டிஸ்டை வந்து கவனிக்க நினைப்பாங்க, இந்த ஆர்ட்டை வந்து கொண்டாட நினைப்பாங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான ஆர்டிஸ்டுகளை இந்த ஆர்ட்டை வந்து கொண்டாடுறது மூலமா இதோட மதிப்பு இன்னும் பயங்கரமாக, இதோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகும்னு நான் நினைக்கிறேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக அதிகமாக அந்த ஸ்பேஸை வந்து பெருசாகி மக்களை வந்து இதோட காரணத்தை, இதோட தன்மையை, இதோட எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த காலம் விரைவில் வரும். இதற்காக போராடுகிற, இது எக்ஸிபிட் பண்ற எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு போராளிகள் தான். ஒரு பயங்கரமான ஒரு அவங்க அவங்க ஸ்பேஸை, ஆர்ட்டை எந்த கன்வென்ஷனும் இல்லாமல், லைக் எந்த கட்டுப்பாடும் இல்லாம இவ்வளோ இப்படி ஓப்பனா வந்து காட்சிப்படுத்துறது அப்படின்றதே வந்து ரொம்ப முக்கியமானதா நான் நினைக்கிறேன். அந்த ஆர்டிஸ்ட்க்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, மகிழ்ச்சி. ஜெய்பீம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.